அதாவது பழி உணர்ச்சியோடு நம்ம வந்தோம்னாக்கா நம்ம வந்து என்னென்னா எல்லா இடத்துக்கும் பழியோடு இருந்து பழி உணர்ச்சியோடு வந்தோம்னா நாம் வந்து நிறைய விஷயம் நிறைய மனிதர்களை கடந்து வர முடியாது. நாம் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தோம், எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா நிறைய மனிதர்கள் கடந்தே வர முடியாது. கடைநிலை மனிதர்களோடையே நம்ம சண்டை போட்டு கிடப்போம். அப்போ எல்லா தரப்பு மக்களையும் நம்ம கடந்து மேலே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து கோபப்படக்கூடாது. அது கோபம்னா கோபத்தை நிதானமாக இருக்கணும். மன்னிக்கின்ற மனப்பான்மை இருக்கணும் முக்கியமாக. அதுக்காக கோபத்தை உள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடாது, கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அல்லது மன்னிக்கின்ற மனப்பான்மை, அதற்கு பதிலாக மன்னிக்கின்ற மனப்பான்மையை வளர்த்து கொண்டால் நாம் வந்து கடந்து போயிட்டே இருக்கலாம். நிறைய மனிதர்களை கடந்து போயிடும். அவங்க நமக்கு தடையாக, அதே நேரத்தில் நமக்கு மன்னிக்கின்ற மனப்பான்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய மனிதர்களை கடந்தே போக முடியாது. அவங்களே நமக்கு தடையாயிடுவாங்க. அதனால் நம்ம எப்போதும் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து எந்த உயரத்துக்குமே போக முடியாது. கீழேயே நம்ம சண்டை போட்டுகிட்டு இருப்போம். அதனால் மன்னிக்கின்ற மனப்பான்மை நம்மக்கிட்ட இருந்துருச்சு. எவ்வளோ தான் துன்பம் கொடுத்தாலும் நான் உன்னை மன்னிச்சிருவேன் அப்படிங்கிற மனப்பான்மையை மட்டும் வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ தான் பாதிப்படையட்டும், நம்ம வந்து நான் உன்னை மன்னித்து விடுவேன் அப்படிங்கிற மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே, மன்னித்து விட்டால் அந்த அந்த நபரை வெற்றி கொண்டாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி தான். நமக்கு தடையாக இருக்கிற மனிதர்களை நம்ம வந்து வெற்றி கொண்டாகி விட்டது, அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கலாம் நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்னா. மன்னிக்கிறது அதான். மன்னிக்கிறதுனால வேறு என்னென்னா நமக்கு தான் நல்லது. அப்படியே அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்போம். அடுத்தடுத்த ஒருத்தரை மன்னிச்சிட்டோம் அப்படின்னா, ஒருத்தர் தவறு, ஒருத்தர் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாரு, நமக்கு துன்பத்தை விளைவிக்கிறார் அப்படின்னா, அவரை நம்ம மன்னிக்கும் போது அவரை போல் உள்ள பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான இந்த உலகில் உள்ள அவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அதே ரேஞ்சில். அவங்களையும் நம்ம கடந்து போகிறோன்னு அர்த்தம். அவங்களெல்லாம் நம்ம கடந்து போகிறோன்னு அர்த்தம். அவங்கள எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு மேலே போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து மன்னிப்புங்கிறது ஒரு அற்புதமான ஒரு ஏணி மாதிரி. மன்னிப்பு என்பது மேலே ஏறுவதற்கான ஏணிப்படிகள் போன்றது. அதனால் வந்து மன்னிக்கின்ற வழக்கத்தை நம்ம வந்து மன்னிக்கணும். மன்னிக்கிறதுனா எப்படின்னா மனசளவில் மன்னிக்கிறது கிடையாது. இப்போ நமக்கு ஒருத்தர் துன்பம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு துன்பம் செஞ்சுருக்கலாம் கடந்த காலங்களில், நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நமக்காக ஏற்படுத்தியிருக்கலாம். அதனால் நமக்கு மிகப்பெரிய விஷயங்களை இழந்திருப்போம். அப்படிப்பட்டவங்களை நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்கள பழி உணர்ச்சியோடு வச்சு பழி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்ககிட்ட போய் எந்த பழி உணர்ச்சியும் இல்லாமல், பழி வாங்குகிற நோக்கமும் இல்லாமல் ஏதாவது ஒரு இரு வார்த்தைகள் பேசணும். பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த உள்நோக்கமும் இருக்கக்கூடாது. அப்படி உள்நோக்கம் இருந்தால் அது நம்ம வார்த்தையில் வெளிப்படும். அப்படி ஒரு நோக்கமே இருக்கக்கூடாது. சகஜமாக அது ஒரு பெரிய அதில் நான் வந்து பிரச்சனையில் பாதிக்கப்படலை அப்படின்ற மாதிரி நம்ம அவங்ககிட்ட பேசணும். பேசும்போதே சகஜமாக பேசும்போதே மன்னித்து விட்டோம் என்று பொருள். மன்னிப்பு கேட்கணும், நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு போய் சொல்ல தேவையில்லை, அப்படி சொல்லக்கூடாது. சகஜமாக எப்போதும் போல் பேசணும். நம்ம பகைச்சிக்க கூடாது. பகைச்சிக்கும் போது நம்ம அவங்களுடைய செயல், நமக்கு துன்பம் விளைக்கின்ற அவர்களுடைய செயலுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோன்னு அர்த்தம். அதனால் வந்து பகைச்சிக்கும் கூடாது. அவங்கள்ட்ட நம்ம மன்னிச்சுட்டு நம்ம சகஜமாக எப்போதும் போல் அவங்ககிட்ட பேசிட்டாலே போதும். அது போன்ற நபர்களை நம்ம எளிதாக கடந்து போயிடுவோம். அது இல்லாமல் அவங்க நமக்கு துன்பம் செஞ்சாங்க, அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சி போனீங்கன்னா அவங்க கூட தான் நம்ம சண்டை போட்டுட்ருப்போம். அவங்கள கடந்து வர முடியாது, கடந்து மேலே போக முடியாது. அவர்களே நமக்கு தடையாக விடுவார்கள். அவர்களோடு சண்டை போடுவது தான் நமக்கு வேலையாகிவிடும். அதனால் அது நமக்கு முக்கியம் இல்லை. நம்முடைய இலக்கு என்ன, அதை நோக்கி போகணும். அதை நோக்கி போகிறதுக்கு இதெல்லாம் தடைகள். இந்த தடைகளை எப்படி இப்போ தகர்த்தெறிஞ்சிட்டு போகணும் அப்படின்னா, அவங்கள வந்து மன்னிச்சிட்டேன், சகஜமாக எப்போதும் போல் நம்ம பேசணும். பேசிட்டாலே நம்ம அவங்கள தாண்டி போயிட்டே இருப்போம். இது ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் மேலே நீங்கள் போகவே முடியும். எல்லாத்துக்கும் நீங்கள் கோவப்பட்டு பழி வாங்கணும், சண்டை போடணும்னு நினச்சா நாம் வந்து கீழே தான் நிற்போம், மேலே போக முடியும். கீழே இருந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்போம், மேலே போகவே முடியாது.